ஏய் நின்றுச்சுப்பா, இங்க நின்றுச்சு. ஆ ஒட்டையில அதான் அவ்வளோதான், ஒட்டுறாங்க எடுத்துருவாங்க. அவன் இருபது ரூபா கிடச்சுன்னு ஓட்டாண்டி மணி வீட்டுக்கு. மணி இல்ல இல்ல மணி நினைச்சிருக்கான், வாங்கியிருக்கா இப்ப வந்துருக்கு மாட்டை கலந்துருச்சுடா. நீ சொன்ன மாதிரி வராதீங்களா ஏன் தவிர்த்துருங்க. ஏய் அது வீட்டுக்கு போய் சாப்பிட்டு விட்டு வந்துருச்சுப்பா. அருவாவா இல்ல புதூரா? அது அருவா அது
எப்ப இங்க வரும் போது தம்பில உட்காந்துருக்கு.
நீ கீழே தான் இருக்கு.
நீ யாரோ நான் யாரோ, நாங்க விருந்துக்கு போறோம். இன்னைக்கு வந்து
எண்பத்தொன்று ஜீரோ ரெண்டு பதினஞ்சு முப்பத்தேழு முப்பத்தேழு.
காலு அந்த மரமா மதுரையில
தினேஷ் நாயுடு
இங்க வருவே இங்க டேய் தினேஷ் தனி என்ன
மசாலா பானிபூரி சார், மசாலா பானிபூரி இருக்கு, மசாலா பானிபூரி, மசாலா பட்டா பட்டாணி சுண்டல் இருக்கு, மசாலா பட்டாணி சுண்டல். கம்மங்கூழ் சார், கம்மங்கூழ் இருக்கு, வெயிலுக்கு இதமான கூலிங்கான கம்மங்கூழ் கம்மங்கூழ் கம்மங்கூழ். தனி பாட்டு பாரு சார், தனி பாட்டுக்கு தனி பாட்டுக்கு தனி பாட்டு. சர்பா சர்பா வாங்க வாங்க அக்கா வாங்க வாங்க சார் வாங்க. மசாலா பானிபூரி சார், மசாலா பானிபூரி இருக்கு, மசாலா பானிபூரி, மசாலா பட்டாணி சுண்டல் சார், மசாலா பானிபூரி சார், மசாலா பானிபூரி இருக்கு, மசாலா பானிபூரி, மசாலா பட்டாணி சுண்டல் சார், மசாலா பட்டாணி சுண்டல் இருக்கு, மசாலா பட்டாணி சுண்டல். கம்மங்கூழ் சார், கம்மங்கூழ் இருக்கு, வெயிலுக்கு இதமான கூலிங்கான கம்மங்கூழ் கம்மங்கூழ். பட்டாணி சுண்டல் சார், மசாலா பட்டாணி சுண்டல் இருக்கு, மசாலா பட்டாணி சுண்டல். கம்மங்கூழ் சார், கம்மங்கூழ் இருக்கு, வெயிலுக்கு இதமான கூலிங்கான கம்மங்கூழ் கம்மங்கூழ் கம்மங்கூழ். தனி பாட்டு பாரு சார், தனி பாட்டுக்கு தனி பாட்டுக்கு தனி பாட்டு. சர்பா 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 வாங்க வாங்க அக்கா வாங்க வாங்க சார் வாங்க. மசாலா பானிபூரி சார், மசாலா பானிபூரி. கம்மங்கூழ் சார், கம்மங்கூழ் இருக்கு, வெயிலுக்கு இதமான கூலிங்கான கம்மங்கூழ் கம்மங்கூழ் கம்மங்கூழ். தனி பாட்டு பாரு சார், தனி பாட்டுக்கு தனி பாட்டுக்கு தனி பாட்டு. கூலிங்கான சர்பத்து இருக்கு சார், சர்பத்து இருக்கு, சர்பா சர்பா சர்பா. வாங்க வாங்க அக்கா வாங்க வாங்க சார் வாங்க. மசாலா பானிபூரி சார், மசாலா பானிபூரி சுண்டல் சார், மசாலா பட்டாணி சுண்டல் இருக்கு, மசாலா பட்டாணி சுண்டல். கம்மங்கூழ் சார், கம்மங்கூழ் இருக்கு, வெயிலுக்கு இதமான கூலிங்கான கம்மங்கூழ் கம்மங்கூழ் கம்மங்கூழ். தனி பாட்டு பாரு சார், தனி பாட்டுக்கு தனி பாட்டுக்கு தனி பாட்டு. கூலிங்கான சர்பத்து இருக்கு சார், சர்பத்து இருக்கு, சர்பா சர்பத்து இருக்கு, சர்பா சர்பா சர்பா. வாங்க வாங்க அக்கா வாங்க வாங்க சார் வாங்க. மசாலா பானிபூரி சார், மசாலா பானிபூரி இருக்கு, மசாலா பானிபூரி, மசாலா பட்டாணி, மசாலா பட்டாணி சுண்டல் சார், மசாலா பட்டாணி சுண்டல் இருக்கு, மசாலா பட்டாணி சுண்டல். கம்மங்கூழ் சார், கம்மங்கூழ் இருக்கு, வெயிலுக்கு இதமான கூலிங்கான கம்மங்கூழ் கம்மங்கூழ் கம்மங்கூழ். தனி பாட்டு பாரு கூலிங்கான சர்பத்து இருக்கு சார், சர்பத்து இருக்கு, சர்பா சர்பா சர்பா. வாங்க வாங்க பானிபூரி. மசாலா பட்டாணி சுண்டல் சார், மசாலா பட்டாணி சுண்டல் இருக்கு, மசாலா பட்டாணி சுண்டல். கம்மங்கூழ் சார், கம்மங்கூழ் இருக்கு, வெயிலுக்கு இதமான கூலிங்கான கம்மங்கூழ் சார், கம்மங்கூழ் இருக்கு, வெயிலுக்கு இதமான கூலிங்கான கம்மங்கூழ் கம்மங்கூழ் கம்மங்கூழ். தனி பாட்டு பாரு சார், தனி பாட்டுக்கு தனி பாட்டுக்கு தனி பாட்டு. கூலிங்கான சர்பத்து இருக்கு சார், சர்பத்து இருக்கு, சர்பா சர்ப. மசாலா பானிபூரி சார், மசாலா பானிபூரி இருக்கு, மசாலா பானிபூரி. வாங்க வாங்க சார் வாங்க. மசாலா பானிபூரி சார், மசாலா பானிபூரி இருக்கு, மசாலா பானிபூரி, மசாலா பட்டாணி சுண்டல் சார், மசாலா பட்டாணி சுண்டல் இருக்கு, மசாலா பட்டாணி சுண்டல். கம்மங்கூழ்.